அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பில் இயல் ஐந்தில் இருக்கிற இன்டீரியர் கொஷின்லாம் பார்க்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து பள்ளி மாணவர்களுக்காக தொடங்கப்பட்ட சேனல். முதல் கேள்வி பாரு, சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை மையம். காரணம் என்ன அப்படின்னா அது எல்லாமே வரும். நேரடி நேரடி மறைமுக வேலைவாய்ப்புகள், மென்பொருள் வன்பொருள் வாகன உற்பத்தியில் வந்து பங்கு, மென்பொருள் ஏற்றுமதி முன்னிலை, இது இவை அனைத்தும் ரைட்டு. ரெண்டாவது கேள்வி, ஆங்கிலேயர்களுடைய ஆட்சிக்கு அடித்தளமாகவும் அதிகார மையமாக விளங்கிய கடற்கரை நகரம் எது? மதராசப்பட்டினம். மூணாவது கேள்வி, தென்னிந்தியாவின் நுழைவு வாயில் என்று அழைக்கப்படுவது சென்னை. நாலாவது கேள்வி, ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஐந்தாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் தென்னிந்தியாவின் முதல் தொடர்வண்டி நிலையம் அமைக்கப்பட்ட இடம் ராயபுரம். இந்த கேள்வி அடிக்கடி வந்து கேட்டிருக்காங்க, அரசு தேர்வு கீழே நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஆறாவது கேள்வி, ஆங்கிலேயரின் நிதி உதவியின்றி இந்தியர் ஒருவரால் உருவாக்கப்பட்ட கல்வி நிறுவனம் பச்சையப்பன் கல்லூரி சென்னையில் இருக்குது. ஏழாவது கேள்வி, இந்தோ சராசானி கட்டட பாணியில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டில் கட்டி முடிக்கப்பட்ட முதல் கட்டடம் சேப்பாக்கம் அரண்மனை. அடுத்து பாரு, எட்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் பொது நூலகம் கன்னிமாரா நூலகம். ஒன்பதாவது கேள்வி, டேஸ் ஆட்சி காலத்தை சென்னையின் பொற்காலம் என்பர் தாமஸ் பிட்டு. அடுத்தது பத்தாவது கேள்வி, சென்னை நகராட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. அடுத்தது பதினொன்றாவது கேள்வி, கூவம் ஆட்டை ஆற்றை வந்து டேஸ் என்றும் அழைத்தனர். சென்னையில் இருக்கிற கூவம் ஆற்றை வந்து டேஸ் என்று அழைத்தனர், திருவல்லிக்கேணி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, பல்லாவரத்தில் உள்ள பல்லவர் குடைவரை டேஸ் காலத்தில் அமைக்கப்பட்டது. முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் அமைக்கப்பட்டது. அடுத்து வந்து பதிமூணாவது கேள்வி, சென்னையில் கிடைத்தவற்றில் மிக பழமையான கல்வெட்டு பல்லாவரம் கல்வெட்டு. அடுத்தது பதினான்காவது கேள்வி, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், இத்தொடர் உணர்த்தும் பண்பு. இதில் வந்து ஆன்சர் எதிர்மறை பண்புன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு, முரண் பண்பு தான் சரியான ஆன்சர். அடுத்தது பதினைந்தாவது கேள்வி, சென்னையில் வாழ்ந்து வடலூர் சென்று ஆன்மீக மையத்தை ஏற்படுத்தியவர் வள்ளலார். அடுத்தது பதினாறாவது கேள்வி, வள்ளலாரது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்தது கந்தக்கோட்டம். பதினேழாவது கேள்வி, தெய்வமணி மாலையின் பாவகை என்ன? பன்னிரு சீர்கலி நெடிலடி ஆசிரிய விருத்தம். அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, ராமலிங்க அடிகள் பிறந்த ஊர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது பாரு, சிதம்பரத்தை அடுத்த மருதூரில் பிறந்தார். அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி, திருவருட்பா டேஸ் திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. எத்தனை திருமுறை? ஆறு திருமுறை. அடுத்தது இருபதாவது கேள்வி, மயிலாப்பூரில் இறைவனுக்கு கொண்டாடப்படும் விழா பங்குனி உத்திர விழா. அடுத்தது இருபத்தி ஒன்றாவது கேள்வி, தேவாரம் தந்த திருஞான சம்பந்தர் முத்து பல்லக்கில் செல்வது போன்ற காட்சி இடம் பெற்றுள்ள அதாவது இடம்பெற்றுள்ள பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவியம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னா திருநெல்வேலி. அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கேள்வி, திருஞான சம்பந்தரின் பாடல்களை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. இருபத்தி மூணாவது கேள்வி பாரு, சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகியோர் பாடிய பாடல்களின் தொகுப்பு பன்னிரு திருமுறைகளில் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. தேவாரம். அடுத்தது தேவாரம் பெயர் காரணம் தேவாரம் வந்து குறிப்பு வரைகன்னு கூட டூ மார்க்கில் வந்து கேட்பாங்க, இன்டீரியராக படிச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, விளியரின் யமலி இதில் குறிப்பிடப்படும் யமலி என்பதன் சொல் வந்து அதனுடைய பொருள் வந்து நாய். அடுத்தது இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தலைக்குளம் என்னும் கதையின் ஆசிரியர் தோப்பில் முகமது மீரான். இருபத்தி ஆறாவது கேள்வி, தலைக்குளம் என்னும் கதை இடம்பெற்றுள்ள சிறுகதை தொகுப்பு எது அப்படின்னா ஒரு குட்டி தீவின் வரைபடம். இது வந்து ஒரு இயர் கொஸ்டினாக வந்து கேட்டிருக்காங்க, படிச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இருபத்தி ஏழாவது கேள்வி, தமிழக அரசின் விருது பெற்ற தோப்பில் முகமது மீரான் படைப்புகள் துறைமுகம் கூனான் தோப்பு. அடுத்தது இருபத்தி எட்டாவது கேள்வி, படிமம் என்பதன் பொருள் காட்சி. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, காலை இளம் வெயில் நன்றாக மேய துன்புறுத்து துள்ளி வரும் புதுவெயில் இக்கவிதையில் பயின்று வருவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன படிமம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினைப்படிமம். இந்த படிமத்திலிருந்து உங்களுக்கு வந்து வருஷ வருஷம் ஒவ்வொரு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அது புக் பேக்காக கேட்கலாம் அல்லது இன்டீரியராக கேட்கலாம், படிச்சுக்கோங்க. அடுத்தது முப்பதாவது கேள்வி, எயிற்பட்டினம் உள்ள ஓய்மா நாட்டை ஆட்சி செய்தவன் யார்? நல்லியக்கோடன். அடுத்து பாரு ஆறாவது ஏழு அப்படியே நம்ம வந்து பார்க்கலாம். ஆறாவது ஏழில் பாரு, முதல் கேள்வி வந்து அண்மை காட்சி துணிப்பு, சேய்மை காட்சி துணிப்பு, நடுக்காட்சி துணிப்புன்னு கொடுத்துருக்காங்க. வேறுபட்டது எது அப்படின்னா காட்சி மறைவு. அடுத்து வந்து ரெண்டாவது, அசையும் உருவங்களை படம் பிடிக்கும் கருவியை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். மூணாவது கேள்வி, படப்பிடிப்பு கருவியோடு திரையிடும் கருவியும் சேர்த்து திரைப்படம் என்னும் விந்தைக்கு உலகுக்கு அளித்தவர்கள் லூமியர் சகோதரர்கள். அடுத்தது நாலாவது கேள்வி, திரைப்படத்தில் கதையும் சொல்லலாம் என்று என கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா ஜார்ஜ் மிலி. ஐந்தாவது கேள்வி, சார்லி சாப்ளின் பிறந்த இடம். சார்லி சாப்ளின் வந்து பிறந்த இடம் வந்து லண்டன். அடுத்து பாரு ஆறாவது கேள்வி, சார்லி சாப்ளினுக்கு வாழ்நாள் சாதனையாளர் என்னும் வகையில் டேஸ் விருது வழங்கப்பட்டது. ஆஸ்கார் விருது.